இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாகாண மட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான பளுதூக்கல் போட்டியில் வவுனியா பெரிய கோமரசன்குளம் மகா வித்தியாலய மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இன்றைய தினம் மாகாண ரீதியில் பாடசாலைகளுக்கு இடையில் நடைபெற்ற பளுதூக்கல் போட்டியில் வவுனியா பெரிய கோமரசன்குளம் மகா வித்தியாலய மாணவிகள் மூவர் தங்கப்பதக்கத்தையும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தையும் பெற்றுள்ளனர். அதில் பதினேழு வயது பிரிவில் ஐம்பத்தொன்பது கிலோகிராம் எடை பிரிவில் எழுபது கிலோகிராம் எடையை தூக்கி சு அனுஷா முதலாம் இடத்தையும், அறுபத்தி நான்கு கிலோகிராம் எடை பிரிவில் எழுபத்தைந்து கிலோகிராம் எடையை தூக்கி கா வன்சிகா முதலாம் இடத்தையும், எண்பத்தொரு கிலோகிராம் எடை பிரிவில் எண்பத்தி நான்கு கிலோகிராம் எடையை தூக்கி கா அபிஷாலினி இரண்டாம் இடத்தையும், இருபது வயது பிரிவில் நாற்பத்தொன்பது கிலோகிராம் எடை பிரிவில் எண்பது கிலோகிராம் எடையை தூக்கி பி மேரி அசெம்ரா முதலாம் இடத்தையும் பெற்று பாடசாலைக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். பளுதூக்கல் போட்டிக்கான மாணவர்களுக்கு பயிற்றுவிப்பாளர் ஞா ஜீவன் ஆசிரியர், நெறிப்படுத்திய பயிற்றுவிப்பாளர் சே அம்பிகா மற்றும் மாணவர்களுக்கு பொறுப்பாக இருந்த உடற்கல்வி ஆசிரியர் நா ரூபராஜா ஆகியோரின் தியாகமும் உழைப்பும் இன்றியமையாதது ஆகும். இவ்வாறு தற்காலத்தில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வீர வீராங்கனைகள் அதிகம் பளுதூக்கும் போட்டிகளில் வெற்றி பெற்று தொடர்ந்து சாதனை நிகழ்த்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.